ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவம சிவய நவய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய். நாம இன்னைக்கு இந்த பதிவுல சொல்ல போற விஷயம் 23/6/2025 இன்றுக்கு நாம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் யாரும் இது போட்டிருக்காங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் எனது முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை நான் பார்த்தீங்கன்னா இப்போது ஷார்ட்ஸாக சரி, எனக்கு அதிகமான வேலைப்பளு காரணமாக நான் அதிக ஷார்ட்ஸோ வீடியோ போடுறதுக்கு எனக்கு முடியறதில்லை. ஒரு ஒரு ஷார்ட்ஸ் போடுறதான் இப்போதைக்கு என்னால் முடியுது. அந்த ஷார்ட்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, யாரும் சொல்லாத கருத்தாக இருக்குது. ஆனால் இது நாம் கண்டுபிடிச்ச கருத்துன்னு சொல்லி நான் பெருமைப்படுத்திக்கிறது இல்லை. ஏன்னா எனது முன்னோர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் இங்கே பதிவிடுறேன். அதனால் இது என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்லலை. ஆனால் இது வரைக்கும் வேறு யாரும் இதில் பதிவிட்டதாக, பொது தளத்தில் பதிவிட்டதாக எனக்கு தெரியலை. அதனால் இதில் நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸில் போட்டிருந்தது மூன்று கிரகங்களின் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தது, ஃபோன்லேயே கேட்டாங்க இன்னைக்கு, ஐயா ஒரு சின்ன தகவல், இது என்னங்க ஐயா மூன்று கிரக பரிவர்த்தனைன்னு போட்டிருக்கீங்களே, அது எப்படிங்க ஐயா மூன்று கிரக பரிவர்த்தனை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஐயா இது மூன்று கிரக பரிவர்த்தனை எனக்கு என் முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததான் நான் இங்கே பதிவிட போறேன். இரண்டு கிரகங்கள் தானே ஒரு வீடு விட்டு ஒரு வீடு மாறி இருக்க முடியும், அது எப்படி மூன்று கிரகங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க. நான் அவங்களுக்கு விளக்கம் பார்த்தீங்கன்னா என்னோட மொபைல் மூலியமாகவே அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு விளக்கம் சொல்லும்போது அவங்க சொன்ன வார்த்தை, அப்போ நீங்கள் ஷார்ட்ஸில் போட்டது இன்னும் கொஞ்சம் தெளிவாக எங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கலாமே, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குமேன்னு கேட்டதற்கு இணங்க நம்ம இப்போ இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம் ஆயிட்டது. ஏன்னா எனக்கு வீடியோ போடுறதுல அதிகம் நேரத்தை பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு அடுத்தடுத்து அப்பாயின்மெண்ட்டு, அதே நேரத்தில் என்னோட வயது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு கொடுக்கறது. அந்த சோர்வின் காரணமாக பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அதிகம் போடுறதுல கொஞ்சம் பின்னடைவில் தான் இருக்குது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் விஷயம் சொல்லிடுறேன். காலைல சொன்ன அதே ஒரு லக்னத்தை வச்சு நான் இப்போ வந்து பேசுறேன். அதாவது எப்போதுமே ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு லக்னத்துக்கு இரண்டாம் லக்னத்திலேயோ லக்னத்துக்கு இரண்டாம் இடமோ லக்னத்துக்கு மூன்றாம் இடமோ இது மாதிரி எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த லக்னத்துல இருந்து நீங்க எந்த பாவகத்தை எடுக்கிறீங்களோ அந்த பாவகத்துக்கு திரிகோண அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முழு நட்சத்திர அமைப்பு இருக்கும். உடைபடாத நட்சத்திர அமைப்பு, முழு நட்சத்திர அமைப்பு இருக்கும். அப்ப அந்த முழு நட்சத்திர அமைப்பு இருக்கக்கூடிய பாவகங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிறோம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சுபகிரக நட்சத்திரங்களும் இருக்கு, பாவகிரக நட்சத்திரங்களுமே உடைபடாத நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த உடைபடாத நட்சத்திரங்கள் எது எது அப்படின்றதுக்கு இன்னைக்கு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்ததே இப்பயும் சொல்றேன். அதாவது கேது பகவான், சுக்கிர பகவான், அடுத்து சந்திர பகவான், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான், அதுக்கப்புறம் புதன் பகவான். இவங்க 6 கிரகங்கள் உடைபடாத நட்சத்திரங்களாவே வராங்க. இந்த உடைபடாத நட்சத்திரங்களை சுபகிரகங்களாக நாம எடுத்துக்கிறதா, அசுரகுருவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சுபராவை தான் நம்ம எடுத்து ஒரு நேரத்துல பலன் எடுக்கிறோம். இப்ப இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா துலாம் லக்னம், அந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். அந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன் பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடம் தனுசு. அந்த தனுசுல பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் முழு பாதம் இருப்பார். அதே நேரத்துல அது மூன்றாம் பாவகத்துக்கு ஐந்தாம் இடம் திரிகோண அமைப்புக்கு போறோம். அப்போ அது என்னன்னு கேட்டீங்கன்னா மேச ராசியாக வருது. அந்த மேச ராசியில் பாத்தீங்கன்னாக்கா இந்த துலாம் லக்னத்துக்கு ஏழாம் இடம். அப்ப ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பரணி நட்சத்திரம் முழு அமைப்பு அங்க இருக்கு. அதே போல அந்த ஏழாம் பாவகத்திலிருந்து ஒரு திரிகோண அமைப்பு எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா 11ஆம் பாவகம். அந்த 11ஆம் பாவகத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில பூர நட்சத்திரம், சுக்கிர பகவானின் பூர நட்சத்திரம் முழு நட்சத்திரம் இருக்கு. இப்ப இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரங்களை ஒண்ணு பார்த்துக்கோங்க. லக்னத்துக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இன்னும் நிறைய இருக்கு. அந்த இடத்துல காரகத்துவங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அந்த காரகத்துவத்துக்கு அதிபதி நம்ம வந்து பொதுவா எல்லாரோட வாழ்க்கையில அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்களாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எதிர்பார்க்கறது எல்லாத்துக்கும் உள்ளது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துக்கு இந்த வீரியஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னாக்கா எப்போதுமே அந்த ஸ்தானத்துக்கு பாவத்துக்கு பாவகம் அப்படின்னு சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம்ன்றதை வச்சுக்கோங்க, அது காதல். எப்போதுமே ஐந்தாம் பாவத்துல காதல்ன்ற ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த மூன்றாம் இடம் வீரியஸ்தானத்துக்கு மூன்றாம் இடம் காதல்னு சொல்லக்கூடியது லக்னத்துக்கு ஏழாம் இடமான மனைவியை குறிக்கக்கூடியதோ கணவனை குறிக்கக்கூடிய இடமாக அதை எடுத்துக்கலாம். அப்ப ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம்ங்கிற பாருங்க, அதுல கலஸ்தர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது கலஸ்தர காரகன், கலஸ்தர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரத்துல அந்த ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் வரும். மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம். சரி, அதே இது அந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கணவனையோ ஒரு மனைவியோ குறிக்கக்கூடிய இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு கணவனாக இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், லக்னத்துக்கு 7ஆம் இடம் கணவனும் மனைவியும். அப்போ அந்த கணவன் மனைவியாக சொல்லக்கூடிய இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். அப்போ 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானமாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். சரியா? அப்போ 3ஆம் இடத்துக்கு 5ஆம் இடமும் பார்த்தீங்கன்னாக்கா வீரியஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதாக எடுத்துரு. அடுத்தது அந்த 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானமாக போகுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நட்சத்திரம். இதுல என்னங்கய்யா கிரஹ பரிவர்த்தனை இருக்குது? இதுல ஒன்றும் பெரிய கிரஹ பரிவர்த்தனை, நட்சத்திர சாரத்தை பத்தி தானே, நட்சத்திரத்தை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். ஒன்று வச்சுக்கோங்க. இதுல லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்கு வீரிய ஸ்தானாதிபதி இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு பரணி நட்சத்திரம் பூராடம் பூரம் சொல்லியாச்சு. இப்ப இந்த பூராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மேசராசியில பரணி நட்சத்திரத்து இதுல போய் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மேசராசியின் அதிபதியாக சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படியே பாருங்க சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்துல வந்து உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதே இதுக்கு சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவான் தனுசு ராசியில சுக்கிர பகவான் நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்க, இந்த ஏதோ ஒரு விளையாட்டு சொல்லுவாங்க, கோகோவோ என்னமோ. அவங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் போய் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு தொட்டு அவங்கள ஓட வச்சுட்டு இவங்க அந்த இடத்துல உட்காந்துக்குவாங்க. இதை நீங்க பார்த்துருக்கலாம். இது ஒரு விளையாட்டா செய்யறது. ஆனா இதே போலதான் நல்லா பாருங்க, குரு பகவான், நம்ம குரு பகவானே எடுத்துக்குவோம். ஏன்னா தேவ குருவாகப்பட்ட குரு பகவான் காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடத்த அதிபதி. ஒரு நிமிஷம், இந்த குரு பகவான் காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துக்கு அதிபதி. அவரு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து அவர் ஒரு தெய்வமாவே இது பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டவர் மேசராசிக்கு போயிடுறாரு. மேசராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் சிம்மத்துக்கு போறாரு. சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் இங்கே தனுசுக்கு வந்துடுறாரு. இப்போ இவங்க 3 பேருமே பாருங்க, ஒரு ட்ரையாங்கிள்ல திரிகோண அமைப்புல ஒருத்தர் வீடு ஒருத்தர் வீடு பார்த்தீங்கன்னாக்கா மாறி பரிவர்த்தனை ஆகுறாங்க. இது போல பரிவர்த்தனை ஆகும்போது அந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அதே சுக்கிரனோட நட்சத்திரத்துல சாரம் வந்து கொஞ்சம் மாறலாம். அதாவது 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துல கொஞ்சம் மாறுபாடு வரலாம். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகை அளவுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10-15 டிகிரி அளவுல, 10-15 பாகை அளவுல ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தொடர்புல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கிரகங்கள் 3 கிரகங்கள் பரிவர்த்தனை தான். எனக்கு என் குருமார்கள் சொல்லி கொடுத்ததுதான். இந்த கிரகங்கள் என்ன செய்யுதுன்னு பாருங்க.
குரு பகவான் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் மேசராசியில் பரிவர்த்தனையில் இப்போ உட்கார்றாரு. அப்ப பரிவர்த்தனையில் உட்காரும்போது அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா சார பரிவர்த்தனை, அதாவது சார பரிவர்த்தனையில கிரக பரிவர்த்தனையாவே எடுத்துக்கிறோம். அதுல அவரு வக்ரமாகிறாருன்னு வச்சுக்குவோம். வக்ரமாகிறாருன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனாலுமே அந்த குரு பகவான் அந்த மேச ராசியிலிருந்து தனது 5ஆம் பார்வையாக அவருக்கு வீடு கொடுத்து செவ்வாயை பார்ப்பார். அப்ப செவ்வாய் பகவானை இவர் பார்க்கிறாரா? அப்ப செவ்வாய் பகவான்கிட்ட அவர் சொல்ற, உனக்கு வீடு, நீ எனக்கு வீடு கொடுத்த உன்னையும் பார்க்கிறேன், உனக்கு வீடு கொடுத்த சூரிய பகவானையும் பார்க்கிறேன். அப்ப குரு பகவான் பார்வைப்படுற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பலம் பொருந்தியதாயும். இது கெடுபலன்லாம் சொல்லக்கூடாது, கெடுபலன் கிடையாது. அப்ப 7ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் இருந்தாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கலஸ்தரத்துக்கு தொந்தரவுன்னு சொல்றாங்க. இதுல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முப்பரிமாணம் உள்ள கிரகங்கள் கிரக பரிவர்த்தனையா தான் நம்ம இதுல எடுத்துக்கிறோம். இதுல தடையெல்லாம் ஒண்ணுமே, அதாவது கலஸ்தரத்துக்கு பாதிப்புலாம் கொடுக்காது, கலஸ்தரம் நல்லா அமையும். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியே குரு பகவான் பார்க்கிறாரு. ஒரு நிமிடம். அப்போ இந்த கிரகங்கள் பரிவர்த்தனையாகி குரு பகவானின் பார்வையில இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இது பலம் பொருந்திய ஒரு அமைப்பா போய் அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு புத்திரத்துக்கும் தொந்தரவு கொடுக்க போறாது, தொந்தரவு கொடுக்க போறது கிடையாது. அதே நேரத்துல திருமண வாழ்விலையும் தொந்தரவு கொடுக்க போறது கிடையாது, இவங்களோட முயற்சிகளுக்கும் தொந்தரவு கொடுக்க போறது கிடையாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு தரப்புல பாத்தீங்கன்னா உத்தியோகத்துக்கும் பாத்தீங்கன்னா நல்ல நிலை கொடுத்துரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா, ஏன்னா சூரியன் சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் பாத்தீங்கன்னாக்கா அரச கிரகமா இருக்கக்கூடியது. அதே செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தைரியம் மிகுந்த ஒரு கிரகமாவே நம்ம அதை எடுத்துக்கிறோம். இது குரு பகவான் பார்க்கறப்ப இது வந்து பலம் பொருந்தினதா இருக்கும்போது அவங்களுக்கு அரசு தரப்புலையும் சரி, திருமண வாழ்விலும் சரி, எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு யோகமானது. இது எந்த காலகட்டத்துல வரும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையில சந்திரன் நின்ற நட்சத்திரமாகப்பட்டதுன்னு வச்சு அவங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒன்று திருமண வயதோ இல்லை ஒரு அரசு தரப்புல வேலைக்கு போகக்கூடிய வயது காலங்களுடைய பார்த்தீங்கன்னா குரு தசா வரகாலமா இருக்கலாம், ஒன்று சூரிய தசா வரகாலமாக இருக்கலாம், செவ்வாய் தசா வரகாலமாக இருக்கலாம். இது போல காலத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நற்பலன் கொடுக்கும். இதுல ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, குரு தசாவில் சூரிய புத்தியில் செவ்வாய் அந்தரம், அதுல குரு சூட்சமம், அதுல திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா சூரியனின் பிராணம், அடுத்தது செவ்வாயின் சித்திரம், இப்படி பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகி வரும்போதெல்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னாக்கா நல்லது நடந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு கெடுதல்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவானது, அதுல அவங்களுக்கு கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பல பேருக்கு இது அமையிறது கிடையாது. ஒரு சில ஜாதகத்தாருக்கு இந்த அமைப்பு இருக்கு. அதை நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். அந்த ஜாதகத்தை முழுமையா போட்டோன்னே எனக்கு வந்து ஒரு சில ஜாதகமா அந்த நபர் இதை பார்ப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட நம்ம பர்மிஷன் கேட்கல, அதனால அதை பத்தின விஷயமே நம்ம இங்கே பேச முடியாது. அதனால ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஜாதகத்தின் ஒரு அமைப்பு மட்டும் இங்கே நான் போட்டிருக்கேன். லக்னத்தை போட்டுட்டு போட்டு வச்சிருக்கேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதனால மூன்று கிரஹ பரிவர்த்தனை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்குங்க. அது எந்த விதத்திலையும் கெடுதல் தராது அப்படிங்கிறது நாம என்னோட குருமார்கள்ட்ட நான் கத்துக்கிட்டது மூலியமா இங்க உங்களுக்கு அந்த பதிவு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சரிங்க அப்படி நீங்க சொல்றீங்கன்னா இது மாதிரி எல்லா கிரகங்களுமே நீங்க சொல்றது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த பாவகத்துக்கு அடுத்த கிரகம் இருக்கோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா திரிகோண அமைப்புல ஏதேனும் ஒரு கிரகம் பாத்தீங்கன்னாக்கா முழு நட்சத்திர பாதமாக வருமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்கன்னு வச்சோன்னு சொல்றேன். இதெல்லாம் என்னோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம் தான். இதுக்கெல்லாம் மூல நூலெல்லாம் நான் வந்து போய் தேடல. மூல நூலை பத்தின விஷயம்லாம் நாம எடுத்துக்கல. மூல நூல் படிக்கிறோம் தான், ஆனா மூல நூல்கள் இருக்கிறது எல்லாத்தையும் நான் அப்படி எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கறது கிடையாது. அது அறிவு சார்ந்த விஷயங்களை வளர்த்துக் கொள்வதற்கு தான் மூல நூல்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நாம நம்மளோட விஷயங்களை ரொம்ப ஆய்வு செஞ்சு எடுக்கணும். அது முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கிறத வச்சுதான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால மூன்று கிரஹ பரிவர்த்தனை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இது ஒரு விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 பேர் கேட்டிருக்காங்க ஷார்ட்ஸை பார்த்துட்டு. ஆனா அவங்க வந்து ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்களா இல்லை அவருக்கு ஜோதிடர்களான்னு எனக்கு சொல்லலை. எங்களுக்கு ஜோதிடத்தின் மீது பற்று உள்ளதுன்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல அவங்க வந்து யாருன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா என்ன இதுல கமாண்ட்ஸ் வந்து பண்ண முடியாதுன்றா அவங்க எனக்கு தொலைபேசி கைபேசியில தான் வராங்க. அதனால இதை பத்தின விளக்கம் தெரியணுங்கிறவங்க மேற்கொண்டு எதுவும் பார்த்தீங்கன்னா தகவல் தெரியணும் அப்படின்னா என்னோட கைபேசி எண் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுலேயே வரும், அதை பாருங்க. அதில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதேனும் தகவல் தேவைப்படுதுன்னா கூப்பிடுங்க. எனக்கு ஜோதிட ஜாதக பலன் கேட்டுக்கிட்டு இருக்கும் யாராவது கேட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கு முழுமையான தகவலை பரிமாற முடியாது. அதனால நீங்கள் கேட்குறத நான் நம்பரை நோட் பண்ணிச்சு உங்களுக்கு திருப்பி கூப்பிட்டு நான் பதில் சொல்லுவேன். எல்லாரையும் மதிக்கணுன்றது என்னோட கொள்கை. இதில் இந்த ஜோதிடர் நல்லவர் அந்த ஜோதிடர் நல்லவர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யாருக்காக இருந்தாலும் எனக்கு தெரிந்தது கற்றது கையளவு கல்லாதது உலகம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். அதனால ஜோதிடம் சார்ந்த தகவல்களை இனி வரக்கூடிய காலங்களில் என்னால் எனக்கு கிடைக்கக்கூடிய நேரமும் என்னோட வயதின் காரணமாக கிடைக்கக்கூடிய நேரங்களை பயன்படுத்தி சில தகவல்களை வீடியோவாகவும் ஷார்ட்ஸாகவும் போடுறேன். இதை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு நீங்கள் பரிந்துரை பண்ணுறதுனா பண்ணுங்க. நான் யாரையும் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கன்றதுக்காகலாம் சொல்றதுக்காகலாம் இங்கே பதிவிட. அதனால தொடர்ந்து நமது பதிவை பார்க்க விருப்பம் உள்ளவங்க பாருங்க. எல்லாம் நல்லதே நடக்கட்டும். இந்த அகிலத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லது நடக்க எல்லாம் உள்ள ஈசனை நாம பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.